ஆ அடி. வாங்க ஃப்ரெண்ட்ஸ், இந்த சின்ன பையன் எவ்வளோ அலக்கடிக்கிறான் பாரு. எங்கள் அம்மா குழந்தையா இருக்கும்போது எனக்கு பவர் எடுத்து மூஞ்சிக்கெல்லாம் அப்புவாங்க. அதே மாதிரி இவன் செய்கிறான். எங்கள் அம்மா பண்ண மாதிரியே எனக்கு செய்கிறான் பார்த்துங்க. எங்கள் சித்தி பேரந்தாங்குது. இங்கேப்பா ஓடி ஆடியே பிடிக்க மாட்டேங்குது மாட்டேங்குது. அங்கே என்ன தட்டி பாட்டுருக்க? அச்சு இங்கே பாரு. அடி டம் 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 அடி. Super super. அடி அடி அடி. டம் சிக் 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 டம் சிக். ஆடு ஆடு. உன்னை பாரு போட்டோ எடுக்கிறேன். அடி மத்தால அடி. டம் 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 டம். வேறுங்க ஃப்ரெண்ட்ஸ், என்னென்ன வேலை பண்ணுறாரு வேறு. உட்கார். என்னைய ஓடி ஆடி பிடிக்க முடிய மாட்டேங்குது. வேறு வீடியோவில் பாரு உன்னைய. யார் அது? அது ஆ யார் இது? ஆ யார் இது? அச்சுக்குட்டியா? அச்சுக்குட்டி அச்சுக்குட்டி அச்சுக்குட்டி. ஆ அடி அடி அடி. டம் சிக்கு டம் சிக்குன்னு அடி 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 அடி. சக்கு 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 சக்குன்னு அடி அடி. உட்கார் உட்காந்து அடி. உட்கார் கீழே உட்கார். பாருங்க என்னென்ன சிரமப்படுறாரு மத்தாள் அடிக்க. அடி அடி அடி. யார் இது? அச்சுக்குட்டியா? ஆ அச்சுக்குட்டியா இது? அச்சுக்குட்டியா? அடி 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 அடி. அச்சுக்குட்டி வேறு.